Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், நம்ம குலோப்ஜாம் செய்யலாம். ஒரு கிராமத்து முறையில் ஒரு சூப்பரான குண்டு குண்டு குலோப்ஜாம், ஒரு அழகாக அப்படியே மெது மெதுன்னு வெடித்து வராமல் எப்படி குலோப்ஜாம் செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாங்க போயிட்டு நம்ம குலோப்ஜாம் செய்யலாம். வாங்க, இப்போ நம்ம பாலை காய வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த பாலுங்க நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து ஊற்றி காய வச்சுருக்கோம். பால் காஞ்சிக்கிட்டோம். இப்போ பால் காஞ்சிடுச்சுங்க. நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 700 அளவு சர்க்கரை எடுத்திருக்கோம். 700 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கோம். எவ்வளோ சர்க்கரை எடுத்தோமோ அதில் வந்து 2 மடங்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம ஒரு 10 ஏலக்காயை போட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க தட்டி. பாருங்க, இந்த சர்க்கரை பாகு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப வந்து கம்பி பதம் அந்த மாதிரி வரக்கூடாது. ஒரு கொலகொலப்பு தன்மையாக அந்த குலோப்ஜாம் வந்து உள்ளே போட்ட உடனே அது வந்து கரையாத அளவுக்கு இந்த பாகு வந்து ரெடி பண்ணணும். இது பாகும் ரொம்ப ஒரு முக்கியந்தாங்க. வந்து இதை வந்து எப்படின்னா நம்ம அந்த கலர் மாறி கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் நேரம் அப்படியே வெந்துட்டே இருக்கணும். அப்புறம் அது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி எழுறப்ப கொஞ்சம் கொல கொழப்பு தன்மையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஏலக்காய் தூளை நம்ம போட்டுக்கலாங்க கொஞ்சம். பார்த்திங்கன்னா நம்ம 2 பாக்கெட் வந்து குலோப்ஜாம் பாக்கெட்டு நம்ம வாங்கியிருக்கோங்க. 2 பாக்கெட்டுக்கு தான் நம்ம 700 கிராம் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ 2 பாக்கெட் மாவுகளையும் நம்ம கொட்டிக்கிடலாம். பாருங்கள், நம்ம இந்த மாவுகளை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து அப்படியே மாவை வந்து பிணைஞ்சிக்கலாம். மாவை வந்து நம்ம குலோப்ஜாம் மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணையக்கூடாதுங்க. அப்படியே மெதுவாக அந்த விரல்களாலேயே அப்படியே பிணைஞ்சு விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாலை சேர்த்து பிணைஞ்சிக்கலாம்.
பாருங்க, இந்த மாவு வந்து நம்ம உருட்டிட்டோம். இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப வந்து இதெல்லாம் இருக்காது. பாருங்கள், இப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி மாவுகள் வந்து இப்படி இருக்கணும். ரொம்ப வந்து கட்டியாக புனைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த உருண்டை உருட்டி போடும்போது சர்க்கரை பாவில் வந்து நல்லா சர்க்கரை பிடிக்காது, ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்கும். ரொம்ப லூஸாகவும் நம்ம பிணைஞ்சிட்டோம் அப்படின்னாலும் பிரிஞ்சு வந்துடும், உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுட்டு நம்ம ஒரு துணியாலேயோ இல்லை ஒரு இலையாலேயோ நல்லா இப்படி மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வந்து இப்படி இருக்கட்டுங்க. இப்போ நம்ம ஒரு 25 நிமிஷம் கழித்து இதை மாவை எடுத்து பார்ப்போங்க. பாருங்கள், இதில் கொஞ்சமாக நம்ம நெய் வந்து கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாவு வந்து அப்படியே இது பண்ணி விடுவோம். கொஞ்சம் லைட் லைட்டாக பாருங்கள், இந்த இப்படி எடுக்கும்போது பாருங்கள் எப்படி இருக்கணும் மாவு, இந்த மாதிரி இருக்கணும். இந்த இப்படி டைம் தொட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வரணுங்க. பாருங்கள், நம்ம சர்க்கரை பாகை வந்து தீ வந்து கம்மி பண்ணி வச்சுருந்தோம். நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க. கொதிச்சப்புறம் பாருங்கள், இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வந்த உடனே நம்ம இறக்கிக்கலாங்க. பாருங்கள், நம்ம வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கங்க. ரிஃபண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கங்க. நெய்யில் பொரிக்க முடிஞ்சால் நீங்கள் நெய்யில் பொரிச்சுக்கோங்க. இல்லைன்னா வாசனை இல்லாத எண்ணெயில் கோல்டு வின்னர் அந்த மாதிரி எண்ணெயில் கூட பொரிச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகுங்களே நம்ம உருண்டைகளை, குலோப்ஜாம் உருண்டைகளை நம்ம பிடிச்சிக்கலாங்க. உருண்டைகள் பிடிக்கும்போது கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டு இப்படி மாவு வந்து ஒரு அளவாக அந்த மாவு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து வச்சுட்டு கையில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உடஞ்சிராமல் உருண்டை வந்து பிடிக்கணும். இந்த பாருங்க, இந்த ஷேப்பில் வந்து உருண்டைகளை அப்படியே உருட்டணுங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும் உருண்டைகள் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. ஏன்னா அது வேகும்போது கொஞ்சம் பெருசாகும். அதனால் இந்த மாதிரி உருட்டிக்கோங்க உருண்டைகளை. உருண்டைகள் வந்து நம்ம உருட்டும் போது லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்காம விரிசல் இல்லாமல் உருண்டைகளை வந்து உருட்டி வைக்கணுங்க. அப்படின்னா தான் குலோப்ஜாம் வந்து விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம உருண்டைகளை உள்ளே போட்டுக்கலாங்க எண்ணெய்க்குள்ளே.
பாருங்க, நம்ம இந்த மாதிரி மெதுவாக கிளறி கொடுத்துட்டு இந்த உருண்டைகள் பாருங்க, விரிசல் இல்லாமல் எப்படி ஒரு அழகா குண்டு குண்டாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நம்ம லைட்டாக கிளறி கொடுத்துட்டு நம்ம தீ வந்து நம்ம சிம்லேயே வச்சுக்கணுங்க. சூப்பராக வந்துடுங்க, அழகாக வந்துடும். குலோப்ஜாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக மெது மெதுன்னு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த முழுமையாக கொதி அடங்கின உடனே, இந்த கொதிகள் வந்து அடங்கின உடனே நம்ம குலோப்ஜாமுகளை எடுத்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த குலோப்ஜாம் வந்து வெந்துருச்சா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா இந்த கொதிகள் வந்து நல்லா அடங்கிரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அடியில் வந்து உள்ளே இருக்கிற மாவுகள் வந்து வேகாமல் இருக்கும். நம்ம இப்படி எடுத்துட்டு இந்த சர்க்கரை பாகு வச்சுருக்கோம்ல, அது ரொம்ப ஆறிடக்கூடாது, ஆறாமல் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி இருக்கணும். இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம இதுக்குள்ளேயே ஊற வச்சுக்கலாம் குலோப்ஜாமுகளை. மற்ற ஒரு பேஜ் போட்டு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இன்னொரு பேஜ் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கோம். இதுகளையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த உருண்டைகளையும் எண்ணெய் வந்து மிதமான சூட்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம பிச்சு பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேங்க, சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. ஒரு அருமையான குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். அருமையான டேஸ்ட்டுங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசுலாம் பத்திரமா வெடித்து குழந்தைங்களாம் ஹேப்பியாக சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. Tata, bye bye.